Hello friends, welcome to off time office. நம்ம லைஃபுக்கு தேவையான சின்ன சின்ன விஷயங்களை எப்படி நாமளே ஆன்லைன் மூலயமா அப்ளை பண்ணுறதுன்னு நாம இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நாம டாக்குமெண்ட் காப்பி, அதாவது ஆன்லைன் மூலமாக பத்திர நகல் அப்ளை பண்ணி எப்படி வாங்குறதுன்னு சொல்லி நாம பார்க்கலாம் வாங்க. அதாவது இப்போல்லாம் நீங்கள் ஒரு லேண்டு வாங்க போகும்போது மூலப்பத்திரம் பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர்கிட்ட இருக்கிறது இல்லை. அந்த மாதிரி டைமில் வந்து நாம வந்து மூலப்பத்திரத்தை வந்து ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணி நாம download பண்ணிக்கலாம். சம்டைம் நீங்கள் வந்து லேண்ட் டாக்குமெண்ட்டை வந்து ஹோம் லோன் வாங்குறதுக்காக நீங்கள் வந்து பேங்க்கில் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் வேறு ஏதோ ஒரு பர்பஸ்க்காக நீங்கள் உங்களுடைய காப்பி வேணும் அப்படின்னும் போதும் நீங்கள் உங்களுடைய பத்திரத்தை நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிரச்சனைக்குரிய லேண்டு உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ இல்லை உங்கள் நிலத்துக்கு பக்கத்துலையோ இருக்குது, அந்த நிலத்துல ஏதாச்சும் ஒரு பத்திரப்பதிவு நடக்குது அப்படின்னா நீங்கள் அந்த காப்பியை ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க இப்போ நம்ம அந்த ப்ரொசீஜரை பார்க்கலாம். இப்போ கூகுளில் நீங்கள் TNReginet அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் வர tnreginet.gov.in இதுதான் வந்து பத்திரப்பதிவினுடைய அஃபிஷியல் வெப்சைட். இந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட் ஓப்பன் ஆயிடுச்சு. இங்கே பார்த்துட்டீங்கன்னா இந்த வெப்பேஜுக்குள்ளேயே நீங்கள் லாகின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டு வேணும். அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு உங்ககிட்ட ஏற்கனவே இருந்துச்சுன்னா நீங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா பயனர் பதிவுன்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்குது. இதை கிளிக் பண்ணிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து நீங்களே ஒரு ஐடியை கிரியேட் பண்ணிக்கோங்க. இப்போ பயனர் பதிவு நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த ஐடி கிரியேட் பண்ணுற பேஜ் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில கேள்வி கேட்டிருப்பாங்க. பயனர் வகைப்பாடு, குடிமக்கள், ஆவண எழுத்தர், வழக்கறிஞர். நீங்கள் வந்து குடிமக்களை இப்போ காமன் பப்ளிக்காக இருந்தால் குடிமக்கள் செலக்ட் பண்ணிக்கிறோம். பயனர் பெயர், உங்களோட பேர் கொடுத்துக்கணும். அடுத்து உங்களுக்கு தேவையான பாஸ்வேர்டு, அதே பாஸ்வேர்டை ரீஎன்டர் பண்ணணும். அடுத்து வந்து உங்களுடைய சீக்ரெட் கொஷின், பாதுகாப்பு வேணும். அதாவது நீங்கள் வந்து உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு மறந்துருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் யூஸ் பண்ணியும் நீங்கள் பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணிக்கலாம். கேள்வி ப்ளஸ் பதில் ரெண்டையும் நீங்கள் கொடுத்துற மாதிரி வரும். அடுத்து தனிப்பட்ட விவரங்கள், அதாவது உங்கள் name, first name, last name, பாலினம், அடையாள அட்டை நம்பர், அப்புறம் உங்களுடைய அட்ரஸ், இந்த மாதிரி, அப்புறம் உங்கள் mobile number, email ID, date of birth, இந்த பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் கேட்டிருப்பாங்க. இதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் ஒரு கேப்ஸாக கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபி கொடுத்து நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஐடி வந்து கிரியேட் ஆகிடும். இப்போ என்கிட்ட ஏற்கனவே ஐடி இருக்கிறதுனால நான் என்னுடைய ஐடி கொடுத்து நான் லாகின் பண்ண போகிறேன். இப்போ நான் என்னோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டு உள்நுழைவுன்ற இந்த பட்டன் நான் கிளிக் பண்ணி போகிறேன். இப்போ என்னோட அக்கௌண்ட் வந்து லாகின் ஆயிடுச்சு. இந்த இடத்துல பார்த்துட்டீங்கன்னா மின்னணு சேவைகள்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனில் கீழே வந்தீங்கன்னா சான்றளிக்கப்பட்ட நகல்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த ஆப்ஷனுக்குள்ள வந்து தேடல் மற்றும் சான்றளிக்கப்பட்ட நகல், அதாவது நீங்க இதை நீங்க கிளிக் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆவண தேடுதல் விவரம் வந்துருச்சுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொத்தோட வகை, நீங்கள் வந்து ஆவண வகைப்பாடு என்னன்னு கேட்குது. இதில் வந்து 3 கேட்டகரி ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் download பண்ணிக்கலாம். சொத்து சம்மந்தப்பட்ட ஆவணம், சங்கப்பதிவு, கூட்டு நிறுவனம். இப்போ வந்து நாம சொத்து சம்மந்தப்பட்ட ஆவணத்தை நம்ம கிளிக் பண்ணிக்கிறோம். அடுத்து ஆவண எண். ஆவண எண் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா ஆவண எண் கொடுங்க. இல்லைன்னா உங்களுடைய லேண்டோட சர்வே நம்பர் வச்சு நீங்கள் ஒரு ஈஸி அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அந்த ஈஸியில் உங்களோட பத்திரப்பதிவு எண்ணும் அதனுடைய வருஷமும் தெரிஞ்சிடும். அதை இந்த இடத்துல கொடுத்துக்கணும். நான் இப்போ என்னுடைய ஆவண எண்ணை நான் இங்கே கொடுக்க போகிறேன். அடுத்து உங்களுடைய சார்பதிவாளர் அலுவலகத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அடுத்து பத்திரப்பதிவு நடந்த இயரை செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ இந்த இடத்துல இந்த கேப்ஸாவை டைப் பண்ணிக்கணும். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்த வாட்டி இங்கே தேடுகன்னு சொல்லிட்டு இந்த பட்டன் இருக்கு, நீங்கள் இதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் டாக்குமெண்ட்ஸ் அந்த பத்திரப்பதிவில் அவைலபிளாக இருந்துச்சுன்னா கீழே அதுவே சர்ச் பண்ணி உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் நம்பரை காட்டிடும். இல்லாத பட்சத்தில் எந்த ஒரு லிங்க்கும் கீழே வராது. இப்போ நான் கொடுத்த அந்த ஆவண எண்ணுக்கு நான் உண்டான டாக்குமெண்ட்ஸ் வந்து இங்கே லிஸ்ட்டில் வந்துருச்சு. இப்போ நான் இணைய வழி விண்ணப்பிக்கின்ற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ண போகிறேன். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட விவரங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்கள் நேமும் உங்கள் மொபைல் நம்பர் கொடுக்குற மாதிரி வரும். நான் இப்போ என்னோட நேமும் அண்ட் மொபைல் நம்பரை கொடுத்துட்டு சேமிக்க மற்றும் அடுத்த பக்கம் சொல்லிட்டு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல சரின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கு, நீங்கள் இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டண விவரங்கள், அதாவது நாம என்னுடைய விண்ணப்பத்துக்கு எவ்வளோ கட்டணம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மனு கட்டணம் 1, தேடுதல் கட்டணம் 10 ரூபா, நகல் கட்டணம் 190 ரூபா, கணினி கட்டணம் 200 ரூபா, முத்திர தீர்வை 100 ரூபாய். டோட்டல் வந்து 500 ரூபா நம்ம பே பண்ணுற மாதிரி வரும். இப்போ நான் இங்கே செலுத்துகன்னு சொல்லிட்டு இந்த பட்டனை கொடுத்து நான் பேமெண்ட் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம அப்ளிகேஷனோட கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் இங்கே வந்திருக்கும். லாஸ்ட்டில் சமர்ப்பிக்கன்னு சொல்லிட்டு இந்த ஆப்ஷன் இருக்குது, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று வந்து பிறகு செலுத்துக, இன்னொன்று வந்து தற்போது செலுத்துக. நீங்கள் அப்புறமா பே பண்ணுறேன் அப்படின்னு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் பிறகு செலுத்துக கொடுத்துக்கோங்க. இல்லை நான் இப்பயே பே பண்ணுறேன் அப்படின்னா தற்போது செலுத்துகின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் தற்போது செலுத்துகின்றதை நான் கிளிக் பண்ண போகிறேன். இப்போ கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இணைய வழி பேமெண்ட்டுக்கான ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆக போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே சமர்ப்பிக்கன்னு சொல்லிட்டு இந்த ஆப்ஷன் வருது, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இணைய வழி மூலம் செலுத்த விரும்புகிறீங்களான்னு சொல்லி கேட்குது, ஆமான்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. இப்போ இங்கே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குது. இந்த செக் பாக்ஸை நீங்கள் டிக் பண்ணிட்டு சமர்ப்பிக்கன்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா உங்கள் பேமெண்ட் போர்ட்டலுக்கு வந்து ரீடைரக்ட் ஆகுது. இப்போ உங்கள் அப்ளிகேஷன் வந்து பேமெண்ட் போர்ட்டலுக்கு வந்துருச்சு. இந்த இடத்துல நீங்கள் வந்து பேமெண்ட் மெத்தடை செலக்ட் பண்ணணும். இப்போ இங்கே இந்த இடத்துல நீங்கள் எந்த பேங்க்லேருந்து பே பண்ண போகிறீங்களோ அந்த பேங்கை செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ஆன்லைன் ஆப்ஷன் பை டிஃபால்ட்டாக இருக்குது. இங்கே கன்ஃபார்ம் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்பிஐயோட நெட் பேங்கிங் ஆப்ஷனும் ஓப்பன் ஆயிடுச்சு, யூபிஐ ஆப்ஷனும் ஓப்பன் ஆயிடுச்சு. உங்களுக்கு ரெண்டில் எந்த மெத்தட் பெஸ்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் பே பண்ணீங்கன்னா உங்களை விண்ணப்பம் வந்து சப்மிட் ஆகிடும். ஒன்ஸ் நீங்கள் பே பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கோரிக்கை பட்டியல்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் இருக்குது. இந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு ஷோ பண்ணும். நீங்கள் பே பண்ண உங்களுடைய பேமெண்ட்டும் ப்ளஸ் விண்ணப்பத்தின் நிலை வந்து ஷோ பண்ணும். நீங்கள் விண்ணப்பிச்சு ஒரு 2 நாள் கழிச்சு நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பதிவிறக்குகன்னு சொல்லிட்டு வந்திருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் விண்ணப்பிச்ச ஆவணத்தை வந்து நீங்கள் download பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சிம்பிள் மெத்தட் தான், யார் வேணாலும் பண்ண முடியும். இதுக்காக போய் நீங்கள் டாக்குமெண்ட் ரைட்டரியோ இல்லை போய் பத்திரப்பதிவு ஆஃபீஸ்லையோ வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
வீடியோல ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.